ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் நிவின் வந்து யமுனாவுக்கு கால் பண்ணுறாங்க. குமரனுக்கு வந்து கால் போக மாட்டேங்குது. குமரன் அண்ணா இருந்தால் ஃபோன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. ராகினிக்கும் அஜய்க்கும் மேரேஜ் யாருக்கும் தெரியாமல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா வந்து அந்த மேரேஜ் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் நிவின் வந்து யமுனாவுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் காட்டுறாங்க. விஜய் வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க. காவேரி வந்து அவங்களுக்கு தூங்குறதுக்காக ஒரு ரூமுக்கு கூப்பிட்டு வராங்க. இந்த ரூமில் தான் எங்கள் அப்பா உயிரை விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து பயப்படுறாங்க, உங்கள் அப்பா ஏதாவது என்ன பண்ணிட்டாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி வந்து பேய் மெய் பயம் கொடுத்துறாங்க விஜயா. ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. பசுபதி வந்து ராகினியை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு வராங்க. அன்பரசுக்கு வந்து கால் பண்ணி வர சொல்றாங்க. அன்பரசும் கிளம்புறாங்க. ராதா வந்து ஃபீல் பண்றாங்க, உன் கல்யாணத்துக்கு நான் வரலன்னு தப்பா நினைக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஜய் வந்து பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிவின் வந்து யமுனாவுக்கு கால் பண்றாங்க. குமரன் அண்ணா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யமுனா வந்து பொய் சொல்றாங்க, நான் எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் வந்து ராகினியோட மேரேஜ் நடக்கிற கோயிலுக்கு வந்து வாட்ச் பண்றாரு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. Thank you.